Fengal புயல் காரணமா விழுப்புரம் மாவட்டம் அதிக பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. இந்த மாவட்டத்துல ஒரே நாள்ல 49 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இதனால் அங்கு வசிக்கக்கூடிய மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பா திண்டிவனம் கிடங்கல் ஏரி நிரம்பி இருக்கிறது. அதனை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாத நிலை அங்கு ஏற்பட்டிருக்கிறது. வங்கக்கடல்ல ஃபெஞ்சல் புயல் உருவாகி தற்போது கரையை கடந்திருக்கிறது. இந்த நிலையில விழுப்புரம் மாவட்டம் முழுவதுமே கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. திண்டிவனத்துல நேற்று காலை முதலே மழை பெய்து வருகிறது. திண்டிவனத்துல தான் கிடங்கல் ஏரி அமைந்திருக்கிறது. இந்த ஏரியை சுற்றி சுமார் 1000 குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். தொடர் கனமழை காரணமா கிடங்கல் ஏரி நிரம்பி இருக்கிறது. இதனால் அதனை சுற்றியுள்ள பகுதிக்குள் மழை நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். மேலும் தங்களுக்கு தேவையான பொருட்களை கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கிடங்கல் ஏரியில் முறையான கால்வாய் வசதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏரி நிரம்பி குடியிருப்பு பகுதிக்குள்ள சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமா மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை பொதுமக்கள் தற்போது முன்வைத்து வருகிறார்கள்.
வண்டியே மூழ்கிருக்கியாண்ணா? டூ வீலரே மூழ்கிருக்கு. நான் எடுத்துட்டேண்ணே.
இருக்கும், கன்ஃபார்ம் இருக்கும். மீன்.